தேர்பவனி வரக்கூடிய இடத்துல இந்து கோயிலே கிடையாதா? வேளாங்கண்ணி கோயில இந்துக்கள் போல மொட்டை அடிக்கிற பழக்கம் உண்டு. வேளாங்கண்ணிக்கு போயிட்டு இந்துக்கள் நீங்க என்ன உள்ள வந்துறீங்க? அப்ப இந்துக்களுடைய ஃபங்க்ஷன் ஏதாவது நடந்தா தடை பண்ணிடுவீங்க, மற்றொரு ஃபங்க்ஷன் நடந்தா மற்றவங்க உட்காந்துருவாங்க. எனக்கு ஒன்றும் புரியலையே. திருவல்லிக்கேணியில அந்த வழியில பிள்ளையார் சிலை கரைக்கிறேன் ராமகோபாலன் உயிரோடு இருந்த வரைக்கும் போராடினார். இன்னைக்கும் சின்ன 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 அமைப்புகள் போராடிட்டு இருக்காங்க. அங்க போனா மசூதி இருக்குன்றீங்க. மசூதி இருக்கிற இடத்துல இந்து கோயிலுடைய ஊர்வலம் போகக்கூடாது. ஆனா கோயில் இருக்கிற இடத்துல மசூதிகள் ஊர்வலம் நடக்குது, சர்ச்சுக்கு ஊர்வலம் நடக்குது, யாருமே தடுக்கலையே. எந்த இந்துக்களா எதிர்த்துருக்காங்களா? வரவேற்கிறோம். எல்லாரும் வந்து மாப்பிள்ளை மச்சான்னு பழகுறாங்க, எல்லாரும் வந்து சீர் செய்யறாங்க. ஒவ்வொரு ஊர்லயும் கோயில்களில் வந்து ஃபங்க்ஷன் நடந்துச்சுன்னா இஸ்லாமியர்கள் வந்து நிக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் ஒரு மசூதிக்கு இந்துக்கள் போய் நிக்கிறாங்க. அப்ப தடுக்கிறது யாரு? ரெண்டுக்கு பிளவு ஏற்படுத்துறது யாரு?
அதுதான் இப்போ கேள்வியா இருக்கு. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் மக்களுமே அதான் சொல்றாங்க, நாங்கள் அண்ணன் தம்பியாக தான் இருக்கோம், ரெண்டு மலை மேலே ரெண்டு அந்த பக்கம் தர்கா இருக்கு, இந்த பக்கம் கோவில் இருக்கு, நாங்க பிரச்சனை இல்லாம தான் இருக்கோம்.
ஆ, இந்த இந்த வழக்கு இந்த வழக்கு அண்ணன் தம்பியா இருக்கிற எங்க தடுக்குது?
இந்த பிரச்சனை வர்றதுக்கான காரணம் என்ன?
இஸ்லாமியர்களுக்கு எதிரான கோரிக்கை இதுல இருக்கா? தர்காவுக்கு எதிரான ஒரு வார்த்தை இதுல இருக்குதா? இந்த வழக்கு மனுதாரர், தீர்ப்பளித்த நீதிபதி, அப்பீல், எங்கேயாவது இஸ்லாமியர்கள் வர்றாங்களா உள்ள லைன்ல? எங்கேயாவது வர்றாங்க? அவர்களை பத்தி ஏதாவது பேச்சு இருக்குதா?